ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Amutha's Space சேனலில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, கரூரில் இருக்கிற ரெண்டு முக்கியமான கோயில்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னொரு கோயில் பற்றி, பசுபதீஸ்வரர் கோயில் பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டுட்டேன். அந்த கோயிலை பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பார்த்துக்கோங்க. இந்த கோயிலுக்கு எப்படி வர்றது என்ன அப்படின்ற டீட்டெயில் எல்லாமும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். கண்டிப்பாக வந்து அதை படித்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தான்தோன்றி மலை அப்படின்றது Karur தான்தோன்றி மலையில் இருக்கிற கல்யாண வெங்கடராமன பெருமாள் கோயில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா ரொம்பவே ஃபேமஸான ஒரு கோயில் தாங்க. இங்கே வந்து நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உடல் குறைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, கல்யாண பாக்கியமும் வந்து நல்லபடியாகவே கிடைக்கும் அப்படின்றாங்க. ஒரு சுவாரஸ்யமான கதையும் இருக்கும், வாங்க போய் பார்க்கலாம். ஒரு தீவிர பக்தர் வந்து எப்போவுமே வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருப்பதிக்கு போயிட்டு பெருமாளை வேண்டிட்டு வருவாராங்க. அவர் ஒரு வருஷம் போக முடியாதனால ரொம்பவே மனம் வருந்திக்கிட்டு இருந்தாராங்க. அப்போ அவர் கனவுல தோன்றின பெருமாள், நான் உங்கள் ஊர்லேயே உனக்காக காட்சியளிக்கிறேன் அப்படிங்கிறாருங்க. அதனால் அந்த குன்றுக்கு வந்து இவர் வந்து பார்க்குறாரு. அப்போது குன்றில் பிளந்துக்கிட்டு அவர் வந்து இந்த பக்தனுக்கு வந்து காட்சியளிக்கிறாருங்க. அத்தகைய பெருமையோடைய இந்த கோயில் தாங்க அது. அப்போது இங்கே இருக்கிற பெருமாள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தானாக தோன்றியவர் தாங்க. பாறைகளுக்கு நடுவில் தோன்றியிருக்காருங்க. இங்கே வந்து உற்சவர் சிலையாகவும் இருக்குங்க. இங்கே பெருமாளை நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னு சொன்னாக்கா உப்பு, மிளகு, வெல்லம் இதெல்லாம் வச்சுட்டு ஆண்டவனை மிளகு வேண்டுனீங்கன்னு சொன்னாக்கா பரு, தழும்பு இதெல்லாம் போகுதுன்னு அதாவது உடல் குறைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து நீங்கள் கல்யாணம் வேண்டுனீங்க அப்படின்னு சொன்னாக்கா கல்யாண பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அந்த மாதிரி வேண்டுதல் நிறைவேறினவங்களாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உற்சவருக்கும் கல்யாண உற்சவர் வந்து உற்சவம் நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சி உற்சவர் சிலையும் வந்து இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். சின்ன ஒரு குன்று தாங்க, கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த மலை மேலே நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு குறைவான படிக்கட்டுகளே இருக்குது, ஈஸியாக பார்த்துட்டு வந்துடலாம். இந்த கோயில் மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஊருக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே இருக்கிற ஒரு ஃபுட்டுங்க, அதாவது Karur கரம் அப்படின்ட்டு பொரியில் செஞ்ச ஒரு ஃபுட்டு இருக்குது, அதையும் டேஸ்ட் பண்ணி ரசிச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு போயிட்ட பிறகு நம்ம இப்போ Karur மெயின்லேயே இருக்கிற மாரியம்மன் கோயிலை பற்றி பார்ப்போங்க. எல்லா மதத்தினரும் எல்லா ஜாதியினரும் வந்து ஒரு வேறுபாடே இல்லாமல் வந்து சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாரியம்மன் தாங்க. வைகாசி மாதம் நடக்கிற ஒரு 20 நாள் திருவிழாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா மிகப்பெரிய அளவில் வந்து திருவிழாலாம் நடக்குங்க. இங்கே வந்து வேண்டுனீங்க அப்படின்னு சொன்னால் அம்பாலை வேண்டும் போது உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையும் தர்றதாக சொல்கிறாங்க. கம்பம் நடும் விழா வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்பவே பிரசித்தி பெற்றதுங்க. எல்லா அதாவது மே மாதங்களில் இந்த திருவிழா நடக்கும். எல்லா ஊரில் இருந்தும் வந்து மக்கள் வந்து பார்ப்பாங்க. இந்த 2 கோயிலுமே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சுமார் ஒரு 500 வருட பழமையான கோயில்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கரூரை சுற்றி மெயின்லேயே வந்து 3 கோயில்கள் வந்து நம்ம பார்க்க முடியும். கண்டிப்பாக வந்து பஸ் ஸ்டாண்டில் இருந்து லோக்கல் பஸ் வந்து அவைலபிளாக இருக்குது தான் தோன்றி மலைக்கு. அதே மாதிரி இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க மாரியம்மன் கோயில், பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோயிலுங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த கோயிலில் எப்படி வரணும், எங்கே இருக்குது அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கரூருக்கு வந்தாங்கன்னா முக்கியமாக இந்த 3 கோயிலையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த கோயில்கள் தாங்க இது.